dmk 40 40 இருக்குது. அப்ப இங்க ஒண்ணு நடக்கலீங்க, அங்க நடந்துங்கிறீங்க.
இங்க செல்ஃப் எடுக்காது சார்.
எப்படி நீங்க இப்படி திரும்பி பேசுறது இல்ல?
இங்க நல்லா கேட்டுங்க.
இப்ப நீங்க ஏதாவது சொல்றதுல பாத்தீங்கன்னா ஒரு கற்பனை, இவ்வளவு தான் கற்பனை பண்ணுவீங்க.
பாப்பா, அது கரெக்டு. நீங்க அதை கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்ல இத்தனை தான் கற்பனை பண்ணுவீங்களா?
ஏன் இங்க மட்டும் வரலன்னு எனக்கு நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க சொல்ற பார்த்தா எலெக்ஷன்ல யாரும் உங்களை ஏத்து நிக்க கூடாது, யாரும் செய்யக்கூடாது, நீங்களா தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற உங்க எண்ணம்.
யார் சொன்னா? யார் சொன்னா சார்?
அது ஒன்னா
மக்களுக்கு நல்லதை செய்துட்டு எவன் வேணாலும் வரட்டும் சார், ஒன்னும் நடக்காது.
அப்ப நீ ஒரு நாட்டினுடைய பிரதமர் எல்லா நாட்டிலையும் வாங்கி போறதா நீங்க ஏங்க ஒரு நாட்டினுடைய பிரதமர் பாதுகாப்புக்கு எல்லாம் போறதா?
இதை கேளுங்க, இஸ்லாமியர்களுக்கு இதை கேளுங்க சார். சார் முழுமையா சொல்லி முடிகிறது சார். இதை கேளுங்க சார்.
நீங்க ஒவ்வொன்றுமே எல்லாமே வந்து தப்பு தப்பா பேசுறீங்க.
இஸ்லாமியர்களுக்கு 4 கேளுங்க, இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு.
இல்ல எந்த இல்ல நீ இதுக்கு வாங்க எந்த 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 நாட்டுல பிரதமருக்கு பிளைட் இல்ல, எந்த நாட்டுல ட்ரெயின்லயும் பஸ்லயுமே போயிட்டு இருக்கு. எல்லா நாட்டிலையும் பிரதமர் பாதுகாப்பு. ஒரு பிரதமருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா 8000 கோடி இல்ல பல லட்சம் கோடி லாஸ் ஆகுது.
இன்னைக்கு இந்தியா கேளுங்க சார், சார் இதை கேளுங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல இத்தனை பிரதமர் இது வந்து எந்த பிரதமரும் தனக்கான ஒரு தனி விமானம் வச்சுக்கிறது இல்ல. ஞாபகம் வச்சுங்க, 8000 கோடிக்கு தனி விமானம் எந்த பிரதமரும் வச்சுக்கிறது இல்ல.
ஏங்க ஏங்க இல்ல
மோடி ஏழை தாயின் மகன்னு சொன்ன அந்த மோடி தான் செஞ்சாரே தவிர வேற எந்த பிரதமரும் செய்யல.
இந்திய சார் ஏழை தாய் மோடிக்காக அந்த பிளைட் கிடையாது, இந்திய நாட்டின் பிரதமருக்காக அந்த பிளைட்டு.
ஞாபகம் வச்சுங்க.
நீங்க தப்பு, இந்திய நாட்டுக்கான பிளைட்.
கிடையாது. அவர் தனிப்பட்ட முறையில சார், அவரு 5 வருஷம் கொடுத்தாச்சு, இருந்தாரு, போனாரு, அடுத்த ஆள் வர்றாரு, அவ்வளவுதான். அவர் கண்ட கனவு நனவாக்கணும்னாக்கா இங்க வேலை செய்திருக்கணும். நாட்டை முன்னேற்ற பாதையில அழைக்கிறதுக்கு என்னென்ன வழி அத்தனை செஞ்சிருக்கோம். 4000 கிலோமீட்டர் இந்தியாவுல வந்திருக்கிறான் சீனாக்காரன், கேட்கறதுக்கு துப்பு இல்லை.
Inside Tamil வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ dhanasekaran வந்துள்ளார். அவரை வர அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நான் தேர்தலுடைய இப்போ வந்து ரிசல்ட்டு வந்து இப்போ 2 நாள் ஆச்சு. இப்போ வந்து மேலே ஆட்சி அமைக்கிறதுக்கு மிகப்பெரிய இதுக்கு போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சரத்பவாரையும் இந்த ஆந்திராவில் வேறு என்ன சந்திரபாபு நாயுடையும் வாங்கி மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைக்கலாம்னு சொல்லி திட்டம் போட்டாங்களா, அது நடக்காமல் போயிடுச்சு.
சந்திரபாபு நாயுடு
அது எப்படி பார்க்குறீங்க?
சார், 10 ஆண்டு காலம் மக்கள் பட்ட பெரும் துயரம் துன்பம் இதுதான் வந்து மூல காரணம். பாஜக இன்னைக்கு தோல்வி விளிம்ப தழுவினா கூட அதே நேரத்தில் அவங்க நினைத்த மாதிரி நடக்கல. சரியான சாட்டை அடி சவுக்கடி மோடிக்கு அந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கு. 240 தொகுதியும் அவர் ஜெயிச்சிருக்காரு. பெரும்பான்மைக்கு முன்னும் 32 சீட்டு குறைச்சல். அவர் யோகிதை எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. வடநாட்டில் நம்பிட்டு இருந்தார். வட மாநிலங்கள்ல நமக்கு செல்வாக்கு இருக்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, ஒரிசான்னு எல்லா இடத்துலையும் நமக்கு செல்வாக்கு இருக்குது. ராமர் கோயிலை கட்டி முடிச்சிட்டோம், அதனால ஓட்டு வங்கி அதிகமாயிடும், 400 சீட்டு 300 சீட்டுன்னு மன ரீதியா மக்களை உளவியலா கொண்டு வந்து நிறுத்தி காசு கொடுத்து ஊடகங்களை விலைக்கு வாங்கி சும்மாவே 300 வராரு 400 வராருன்னு சொல்ல வச்சு ஓட்டுக்கு முடிஞ்ச உடனே வாக்கு வாங்கி இது செலுத்தி முடிஞ்ச உடனே வாக்கு இந்த ரிசல்ட்டுக்கு அதுக்கப்புறமான ஒரு கருத்து கணிப்புன்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு கருத்தை திணிச்சு அது வழியே ஏதாவது பண்ணி இவிஎம் மிஷின் வழியாகவும் தேர்தல் கமிஷன்ல இருக்கிற அயோக்கியனா இருக்கிற அந்த கமிஷனர்கள் வழியாகவும் எதையாவது சாதிக்கலான்னு முடிவு பண்ணார். அப்படி இருந்தும் அவரை சரியான ஆப்படிச்சு விட்டாங்க வட மாநிலங்கள்ல. ஆனா இன்னைக்கு ஞாபகம் வச்சுங்க, அந்த 240 தொகுதி கூட ஃப்ராடு பண்ணி தான் வந்திருக்கிறாரு. இவிஎம் மிஷின்ல தேர்தல் கமிஷனு, இடி இருக்கிற ஐடி இவங்க சம்பந்தமா இவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு ஃப்ராடு தனம் பண்ணி தான் அந்த 240 வந்திருக்கிறாரு. அவர் பேலன்ஸ் ஷீட்ல முத்திரை பதிச்சு போடுற பேப்பர் ஷீட்ல ஓட்டு போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருந்தா 100 கூட கிடைச்சிருக்காது. ஞாபகம் வச்சுங்க.
இல்லை ஒரே விஷயம் குறுக்கு குறுக்கு தலைவர் ஒன்றும் வேண்டாம், எலெக்ஷனே விட்டுருலாங்க.
ஆமா.
கம்முன்னு எலெக்ஷன் விட்டு போட்டு இந்திரா காங்கிரஸ் ஏடிஎம்கே கூட்டணிக்கு தான் அப்படின்னு சொல்லி எழுதி விட்டு கம்மு விட்டுறல எலெக்ஷன்.
ஆ ஆ
இங்க அப்படி பார்த்து நீங்க சொல்ற பார்த்தா தமிழகத்துல வந்து டிஎம்கே 40 40 இருக்குது. அப்ப இங்க ஒன்றும் நடக்கலைங்க, அங்க ஒன்றும் நடக்குதுங்கிறீங்க.
இங்க செல்ஃப் எடுக்காது சார்.
எப்படி நீங்க இப்படி திரும்பி பேசுறதே இல்லை.
இங்க நல்லா கேட்டுங்க.
நீங்க எதாவது சொல்றதுல பாத்தீங்கன்னா ஒரு கற்பனை, இவ்வளவு தான் கற்பனை பண்ணுவீங்க நீங்க.
பாப்பா அது கரெக்டு. நீங்க அதை கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்ல இத்தனை தான் கற்பனை பண்ணுவீங்களா?
ஏன் இங்க மட்டும் வரலன்னு எனக்கு நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க சொல்ற பார்த்தா எலெக்ஷன்ல யாரும் உங்களை எதிர்த்து நிற்க கூடாது, யாரும் செய்யக்கூடாது, நீங்களா தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற உங்க எண்ணம்.
யார் சொன்னா? யார் சொன்னா சார்?
அது ஒன்னா
மக்களுக்கு நல்லதை செய்துட்டு எவன் வேணாலும் வரட்டும் சார், எவன் வேணாலும் வரட்டும், மக்களுக்கு நல்லது செய்யறவன் ஒன்னும் இல்ல.
அப்ப நீ சொல்ற பார்த்தா அவங்க செய்து இப்போ வந்து உண்மையிலேயே இல்ல உண்மையிலேயே சொல்ற பார்த்தா இப்போ வந்து மோடி சில தப்பு செய்தாலும் உண்மைதான்.
ஆ ஆ
அதுக்காக மக்கள் வந்து தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. வந்து சுத்தமா அவர் வந்து கைவிடல. இப்போ நம்ம வீட்டிலே ஒரு பையனுக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்குறோம், ஃபுல்லாக சொல்லிட்டு வரானா வேணாம் 100 ரூபா கொடுத்தா, அது மாதிரி மக்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு பாடம் கூட்டியிருக்காங்க.
ஏன் விடல கைவிடல?
வந்து ஃபுல்லாக வந்து யாரும் மக்களை வந்து இருக்கல. அப்படி பார்த்தா தமிழகத்தில் வச்சா பிஜேபி இல்லவே இருக்காது, ஓடி கடையை முடிக்கி விட்டுரு. நீங்க இப்போ காலை ஒன்று வந்துட்டாங்கல்ல.
என்ன வந்துட்டாங்க?
இப்போ ஏன் வெளியே இப்போ
தாமரை மலர்ந்துரும் மலர்ந்துரும் நாங்கள மலர்ந்துடுச்சா?
ஏன் இப்போ வந்து ஏடிஎம்கேவே 3 இடத்துலையும் 2 இடத்துலையும் இடத்துல வந்துருக்காங்க.
அவ்வளவுதான் அவங்க.
நீ
சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மிரட்டி அவங்கள அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி தான் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த அண்ணாமலையோட பேட்டியெல்லாம் கேட்டிருக்கீங்களா? யூடியூப்ல கேட்டிருக்கீங்களா நீங்க அண்ணாமலை பேட்டிய?
அந்த விஷயத்துக்கு போட்டீங்கன்னா உங்க டிஎம்கேல சிவாஜி கிருஷ்ணா ஒருத்தர் இருக்காரு, என்ன வேஸ்ட் அதெல்லாம்
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை கேளுங்க, இதை கேளுங்க சார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எழுதி வச்சிங்க, நிருபர்லாம் பேட்டி எடுக்கிற எழுதி வச்சிங்க, தென் மாநிலங்கள்ல திராவிடன்னு எவனும் வரமாட்டான், ஒருத்தனும் வரக்கூடாது, வரமாட்டான், எழுதி வச்சிங்க. பொள்ளாச்சி, நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர்னு சொல்லி எல்லா தொகுதியும் நாங்க தான் பிஜேபி எழுதி வச்சிங்கன்னாரு. என்ன அதிகாரத்துல என்ன திமிர்ல அவர் அந்த வார்த்தை சொன்னாரு?
நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க இந்த பிஜேபி வராது மேல இந்திய கூட்டணி தான் வரும் அப்படின்னு.
என்ன? ஆமா ஆமா சார், இந்தியா கூட்டணி வருதான், வராமலாம் போகாது பாருங்க.
அப்ப வந்துருக்குல்லப்பா, நீங்களே சொன்னீங்க. பேச எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்?
இப்ப பெரும்பான்மை இல்ல, பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு இதை கேளுங்க, மேல இதை கேளுங்க சார்.
அதே மாதிரி இவங்க சொல்றாங்க. இல்ல அதே மாதிரி இவங்க
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரையும் கூட வச்சுக்கிட்டு அவர் ஆட்சி அமைக்க போறாரு, ஆட்சி அமைக்கிறாரு. எவ்வளவு நாளைக்கு நடக்குதுன்னு நீங்க பாருங்க. அது கூட பாம்பை பல்ல புடுங்குற கதை தான்.
அண்ணா
மோடி வந்து தன்னிச்சையா எல்லாத்தையும் சாதிப்பாரு. 8000 கோடியில பிளைட் வாங்கினு ஊரை சுத்தினாரு. இப்ப பண்ண சொல்லுங்க பாக்கலாம், ஒன்னும் நடக்காது.
ஏங்க ஒரு நாட்டினுடைய பிரதமர் எல்லா நாட்டிலையும் வாங்கி போறதா நீங்க?
இதை கேளுங்க, இஸ்லாமியர்களுக்கு இதை கேளுங்க சார், சார் முழுமையா சொல்லி முடிகிறது சார்.
ஏங்க ஒரு நாட்டினுடைய பிரதமர் பாதுகாப்புக்கு எல்லாம் போறதா?
இதை கேளுங்க சார், இஸ்லாமியர்களுக்கு 4 கேளுங்க, இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு.
நீங்க ஒவ்வொன்றுமே எல்லாமே வந்து தப்பு தப்பா பேசுறீங்க. இல்ல எந்த இல்ல நீ இதுக்கு வாங்கிருந்தாங்க. எந்த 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 நாட்டுல பிரதமருக்கு பிளைட் இல்ல, எந்த நாட்டுல ட்ரெயின்லயும் பஸ்லயும் போயிட்டு இருக்கு? எல்லா நாட்டிலையும் பிரதமர் பாதுகாப்பு. ஒரு பிரதமருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா 8,000 கோடி இல்ல, பல லட்சம் கோடி லாஸ் ஆகுது.
இன்னைக்கு இந்தியா கேளுங்க சார், இதை கேளுங்க, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல இத்தனை பிரதமர் இது வந்து எந்த பிரதமரும் தனக்கான ஒரு தனி விமானம் வச்சுக்கிறது இல்ல. ஞாபகம் வச்சுங்க, 8,000 கோடிக்கு தனி விமானம் எந்த பிரதமரும் வச்சுக்கிறது இல்ல.
ஏங்க ஏங்க இல்ல
மோடி ஏழை தாயின் மகன்னு சொன்ன அந்த மோடி தான் செஞ்சாரே தவிர வேற எந்த பிரதமரும் செய்யல.
இந்திய சார், ஏழை தாய் மோடிக்காக அந்த பிளைட் கிடையாது, இந்திய நாட்டின் பிரதமருக்காக அந்த பிளைட்டு.
ஞாபகம் வச்சுங்க,
நீங்க தப்பு, இந்திய நாட்டுக்கான பிளைட்டு.
கிடையாது. அவர் தனிப்பட்ட முறையில சார் தனி விமானம்ன்றது பேசஞ்சர் பிளைட்ல போறவங்க போவாங்க, அவங்களுக்குன்னு தனியா போவாங்க செய்வாங்க.
சரி வேண்டாம் வேண்டாம் சரி, அது வேண்டாம், அது வேண்டாம், சரி அது
ஆனா தனியா 8,400 கோடி ரூபாயில உனக்கு தனி விமானம் தேவைன்னு வச்சுக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
அவரு மோடி வேர்ல தனியா வாங்கியிருக்காரா? மோடி வேர்லயே வாங்கியிருக்காரா? இல்ல மோடி வேர்லயே அவர் வாங்கியிருக்காரா?
ஆமா, ஏன் சார் நீங்க வேற?
ஏங்க இப்படி எல்லாம் போய் இப்படி பேசி எல்லாம் பொது
அரசாங்கம் பேர்ல வாங்கினா மோடி மட்டும்தான் யூஸ் பண்ணாரு, வேற யாரும் யூஸ் பண்ணுவா?
ஏன் அடுத்த பிரதமர் ராகுல் வந்து அதை யூஸ் பண்ண மாட்டாங்களா?
யாரும் பண்ண மாட்டாங்க, தேவையில்ல.
அப்ப நீங்க சொல்ற எனக்கே வந்துச்சு பாத்தீங்களா, சட்டசபை கட்டினீங்களா, நீங்க கட்டினீங்களா, ஜெயலலிதா யூஸ் பண்ணலையா?
ஆமா, ஆ ஆ
அதே மாதிரி ஒருத்தர் கட்டினா யூஸ் பண்ண மாட்டோங்கிறீங்க. நீங்களே மக்களை பிரிவினை வண்டி ஒரு நாட்டு இது பண்ணணுங்கிறீங்க.
நாங்க சட்டமன்றம் கட்டினதுக்கு ஜெயலலிதா காழ்ப்புணர்ச்சி காரணமா ஹாஸ்பிட்டலா மாத்துச்சு.
அப்ப நாளைக்கு பாத்தீங்கன்னா காந்தி இன்னைக்கு பிரதமராக இருந்தாருன்னா இவர் கட்டின அந்த பார்லமெண்ட்டுக்கு போக மாட்டாரு.
ஏன் எதுக்கு எந்த கட்டண பாலத்துல போக மாட்டாரு?
இப்ப வந்து பார்லமெண்ட் கட்டினதுக்கு போக மாட்டாரு.
அதெல்லாம் அந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியோட யாரும் இல்லை சார்.
நீங்க தானே சொல்றீங்க அது போயிட்டு நீங்க கால் பண்ணணும்.
மோடிக்கு இருந்த காழ்ப்புணர்ச்சி மாதிரி வேற எந்த பிரதமருக்கும் கிடையாது சார். ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு 4% இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு தருவேன்னு சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேசல வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு, அவர் சிஎம் ஆக போறாரு. 4% அவர் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பாரு கண்டிப்பா. இதை மோடி எப்படி எதிர்ப்பாரு? இன்னைக்கு இஸ்லாமியர்களை பார்த்தா முடியாது, அவங்களெல்லாம் இந்த ஊரை விட்டா தேர்த்தணும், பாகிஸ்தானுக்கு அனுப்பணும்லாம் சொல்ற மோடி ஒத்துப்பாரா?
அண்ணா அண்ணா எல்லாமே ஒரு நியாயம் பேசணும்னா பங்களாதேஷ்ல இருந்து 1.5 கோடி பேருக்கு மேல வந்து இந்தியாவுக்குள்ள வந்தாங்க.
சரி,
எல்லாரும் வந்து இன்னும் வந்துட்டு இருக்காங்க.
ஆ
அப்ப நீங்க என்ன வந்து இங்க வந்து எவ்வளவு நாளா நீங்க சம்பாதிச்ச போது அரசியல் நல்லா போது பொதுமக்கள் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
ஆ
அவங்க வந்து ஒரு நாளைக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால வந்து சில கட்டுப்பாடுகள் பண்றாங்க.
யார் பிரச்சனை பண்ணுவா? யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க சார்.
எந்த அரசும் பண்ணிதாகணும்.
பலதரப்பட்ட மொழி பேசுற, பலதரப்பட்ட மதத்தை கோட்பாடா வச்சிருக்கிற ஜனநாயக நாடு இந்தியா.
ஏன்னா இப்படி பண்ண இதே மாதிரிதான் 50 வருஷமா இந்திரா காங்கிரஸ் ஆட்சி நடத்தி இப்படி இப்படியே விட்டு விட்டு தான் நாடு இந்த நிலைக்கு வந்து இருக்குது.
ஆ ஆ என்ன வந்திருக்குது நாடு?
அதை ஓரளவுக்கு உருவாக்கி நல்ல ஒரு நிலைமை வெளிநாட்டுல இந்தியாக்காரங்க கார் துப்பிட்டு இருந்தான்.
நாடு 10 வருஷமா நாடு மோடி ஆள தெரியாத மோடி ஆண்டதுனாலதான் நாடு நாசமா போச்சு.
இப்ப இந்தியாக்காரன்னா மதிக்கிறான். அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, ஒரே நிமிஷம்
ஒன்ன கேளுங்க, ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க சரித்திரத்தை புரட்டி பாருங்க, ஒரு முறை கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. நேரு பிரதமரான காலத்துல இருந்து இந்திரா காந்தி தொடங்கி ராஜீவ் காந்தி தொடங்கி அவங்க எல்லாம் கண்டினியூட்டியா காங்கிரஸ் ஆண்ட காலங்கள்ல எந்தெந்த பொதுத்துறை நிறுவனம் எத்தனை கொண்டு வந்தாங்க, எத்தனை இஸ்ரோவில் அவங்க அமைச்சு கொடுத்தாங்க, எத்தனை ஐடி நிறுவனங்களுக்கு வித்துட்டாங்கன்றத வரலாறுலாம் நீங்க கூகுள்ல போய் பாருங்க.
அண்ணா.
மோடி ஏதாவது செய்தாரான்னு ஒன்ன காட்டுங்க.
எந்த ஒரு ஆட்சி சார் இல்ல, எந்த ஒரு ஆட்சியாளர் இருந்தாலும் நாட்டுக்கு செஞ்சுதாகணும்.
இன்னைக்கு மோடி வந்து செய்த சாதனைன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடிஞ்சது அவரால?
ஆனா நீங்க சொல்றது வந்து ஒரு நாட்டுக்கு பிரதமரா முதலமைச்சரா வந்தாங்கன்னா நாடு முன்னாடி செல்வது பண்ணிதான் ஆகணும்.
ஆமா, எங்க பண்ணாரு சார்?
தனிப்பட்ட எல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
10 வருஷமா அப்துல் கலாமே கடைசியா காங்கிரஸ் கவர்மெண்ட் முடியும் போது இவரு நரசிம்மராவ் இருக்கிற காலகட்டத்துல 2024 வல்லரசு ஆகும்னு அப்துல் கலாம் கண்ட கனவு 2024 வல்லரசு ஆகும்னு சொன்னாரு. ஆச்சா வல்லரசு 10 வருஷம் நாசமா போச்சு சார்.
அவரே அப்படி இருந்தா ஜனதாருக்கு விட மாட்டேன்ட்டீங்க, அவன் நாய் மரத்தில் விட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு.
ஏன் போட மாட்டேட்டீங்க? அது எப்படி? அவரு 5 வருஷம் கொடுத்தாச்சு, இருந்தாரு, போனாரு, அடுத்த ஆள் வர்றாரு, அவ்வளவுதான். அவர் கண்ட கனவு நனவாக்கணும்னாக்கா இங்க வேலை செய்திருக்கணும். நாட்டை முன்னேற்ற பாதையில அழைக்கிறதுக்கு என்னென்ன வழி அத்தனை செஞ்சிருக்கோம். 4000 கிலோமீட்டர் இந்தியாவுல வந்திருக்கிறான் சீனாக்காரன், கேட்கறதுக்கு துப்பு இல்லை இவருக்கு.
4000 கிலோமீட்டர் இந்தியா சென்டருக்கு வந்து 4000 கிலோமீட்டர் இங்க வந்துருமாண்ணா, கன்னியாகுமரி வந்துருமாண்ணா.
மோடி ஆண்டுட்டு இறங்கிட்டாரு. வாங்க சார். ஆ ஒரு பாருங்க, கேரளா சார், கேரளாவுடைய ஒட்டுமொத்த அந்த ஸ்கொயர் சதுர மீட்டர் 4000 சதுர மீட்டருக்கு வந்திருக்காரு.
4000 கிலோ கன்னியாகுமரி இந்தியா எல்லையே 4. ஆனா இந்தியா லென்த்தா 4000 கிலோமீட்டர் கிடையாது. பேசாதீங்க. 4000 சதுர கிலோமீட்டர்.
4000 சதுர மீட்டருக்கு உள்ள வந்திருக்கிறாரு.
சதுர கிலோமீட்டர்.
அதை கேட்கறதுக்கு இவருக்கு துப்பு இருந்ததா? கேட்க முடியுதா அவரால்? இன்னைக்கு வரைக்கும் எங்க நாட்டை கொண்டாந்தாரு, முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு வந்துட்டாரு.
இவ்வளவு இல்ல, இவ்வளவு பிரச்சனை பண்றீங்களே, இது அதிகாரப்பூர்வம் 4000 சதுர கிலோமீட்டர் வந்து சீனா பிடிச்சிருக்கு, அதை நிரூபிங்க. சும்மா வாயில போய் நிரூபிங்க, பத்திரிகை நீங்க நிரூபிங்க.
யாரு யாரு வாங்க சார், எல்லா பத்திரிகையிலும் வருது, எல்லா இதுலயும் வருது, வாட்ஸ்அப்ல வருது, எல்லா இடத்துலயும் வருது. அவனுடைய இந்தியா வரைபடத்தையே மாற்றி போடுறான் அவன் சைனாக்காரன்.
ஏங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா இல்ல இதே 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 1.5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரையில அவன் ஆயுத்தம் உள்ள எல்லாம் அடிச்சு நம்ம இந்திய ராணுவம் அடிச்சு துரச்சு உள்ள வராம அப்படி அதையே தப்பா சொன்னீங்க.
ஆ ஆ ஆ ஏன் என்ன ஒன்னும் மாத்தி சொல்ல, ஒன்னும் நான் மாத்தி சொல்லல.
இப்படியும் சொல்றீங்க, அப்படியும் மாற்றி சொல்றீங்க. ஏன்னா ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்தா
சதுர மீட்டர் அவ்வளவுதான், கிலோமீட்டர்னு மாத்தி சொல்லிட்டேன், அவ்வளவுதான். சதுர மீட்டர் 4000 சதுர மீட்டர் உள்ள வந்துருக்குறாங்க. அதை கேட்க முடிஞ்ச அவரால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கிராமத்தையே உருவாக்கிட்டான்.
சரி ஓகே ஓகே நீங்க ஒன்று சொல்றேன், நீங்க சொல்றீங்க.
சும்மா அதெல்லாம் நீங்க. ஆ
இதே மாதிரி நீங்க வந்து இந்தியா கூட்டணி தான் மேலே வரும்னு சொல்றீங்க.
ஆமா
அதே மாதிரி வந்தீங்க அங்கே வந்து உங்களால் வந்து இவி மிஷினால தான் போச்சு அப்படிங்கிறீங்க.
ஆமா
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 40 தொகுதி ஜெயிச்சிருக்கீங்க.
ஆமா,
அப்போ இது இங்கே இங்கே எப்படி இங்கே வந்து இங்கே மட்டும் விட மாட்டாங்க, அங்கே விட்டுவாங்க அப்படிங்கிறீங்க. இது எப்படி முரண்பாடாக இருக்குது?
அதுதான் நீங்க நல்லா கேட்டுங்க. வட மாநிலங்கள்ல ஒரு சின்ன உதாரணம், இஸ்லாமிய மக்கள் பாருங்க, இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு போட போனா எல்லாத்தையும் அடிச்சு விரட்டினான் போலீஸை விட்டு.
ஏன்னா இங்கே தவிர அங்கே கிரிமினல் சாஸ்தி.
பேப்பர் பார்க்கலையா நீங்க? செய்தி படிக்கலையா? அடிச்சு விரட்டுறான், இஸ்லாமியர்கள் ஓட்டு போட விட மாட்டான்றான். இவ்வளவு அராஜகத்தையும் மீறி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா அவனுடைய இது எடுப்பாடல, ஃப்ராடு பண்ணா எடுப்பாடல. ஒன்னும் இல்லை, இந்த ஸ்ட்ராங் ரூம்ல வாக்குப்பெட்டியெல்லாம் வச்சு பூட்டி, இதை கேளுங்க சார், சார் இதை கேளுங்க சார், வாக்குப்பெட்டி பூட்டி வச்ச அந்த ஸ்ட்ராங் ரூம்ல பாஜக தலைவர்லாம் போனான்னு தேர்தலுக்கு ஓட்டு எண்ணிக்கை முதல் நாள், அடுத்த நாளுக்கு முன்னாடி முதல் நாளுக்கு உள்ள போய் தலைவர்லாம் இருந்தா அடிச்சு வரட்டுனாங்க பொதுமக்கள்லாம்.
இல்லை சார், இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு கட்சி
அதெல்லாம் பாத்தீங்களா? எவ்வளவு கூத்து நடக்குது. என்னென்னமோ பண்ணி பார்த்தான், ஒன்றும் முடியல, வேற வழி இல்லை.
கிடையாது, ஒன்றும் இல்லை, பொண்ணு இல்லை.
மக்கள் உஷாராயிட்டான், முன்ன மாதிரிலாம் இல்லை. வட மாநிலங்கள்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இவன் சொல்றான், போன முறை 19ல ராமருக்கு கோயில் கட்டணும்னு சொன்னோம், நீங்க ஓட்டு போட்டீங்க, நாங்க ராமருக்கு கோயில் கட்டிட்டோம், இந்த முறை எங்களுக்கு ஓட்டு போடுங்க, சீதைக்கு கோயில் கட்டுறானா, போடா வேணா நீயும் ஆச்சு உன் கொள்கையும் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஓட்டே போடாம நல்லா ஆப்பு வச்சு அடிச்சு வாஷ் அவுட் பண்ணி எடுத்துட்டான் உத்தரப்பிரதேசத்துல. வரலாறு காணாத வெற்றி காங்கிரஸுக்கு.
எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டு இப்போ வந்து பிஜேபிக்கு வந்து பார்த்தா மக்கள் ஒரு பாடம் முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து கோயில் கட்டுனதாவோ இதுக்காக கிடையாது, இவங்க வந்து முழுக்க வந்து கார்பரேட் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மக்கள் வந்து தகுந்த பாடம் கொடுக்க இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ ஓகே.
அதே மாதிரி இங்கேயும் இங்கே பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை ஏற்றிருக்காங்க, இதே பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து காவேரி பிரச்சனைக்கு வந்து முதலமைச்சர் எதுவுமே பேசவே இல்லை, இவங்க சூழ்நிலைக்காக தான் எல்லாம் பண்ணுறீங்கன்னு இங்கே நிறைய இருக்கு.
இங்க என்ன பண்றாங்க இங்க?
எல்லாம் யாருமே பண்ண சொல்ற முடிச்சா கேட்டீங்க, யாருமே அவங்க குறை தான். அது எல்லாருமே நீங்கள் வந்தீங்கன்னா இவங்களும் குறை சொல்றீங்க, அவங்க ஒரு குறை சொல்றீங்க. மக்கள் வந்து கேட்டு என்னதான் பண்றது? நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன் வைக்கக்கூடாது.
சார்.
Tamil Nadu வந்து dmk அவங்களுக்கு ஸ்டாலினுக்கு, அங்கே வந்து இந்தியா வந்து ராகுலுக்குன்னு எழுதி வச்சல எலெக்ஷன் நடத்தக்கூடாதுங்கிறீங்களா?
நாங்க அது மாதிரி சொல்லவே இல்லை. நாங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லை. யார் ஆட்சி பண்ணாலும் நல்ல ஆட்சி நடத்தினா மக்கள்.
ஏன்னா இவிஎம் மிஷின் மட்டும் இல்லை சார், நீ இவிஎம் மிஷினையே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதை கொண்டு வந்ததார், அதை நடைமுறை கொண்டு வந்ததார், யார் கொண்டு வந்தது?
ஆமா ஆமா ஆமா. ஏன் வரல? ஏன் வரல?
அண்ணா நான் கேட்கறேன், நான் கேட்ட கேள்வி அண்ணா, நான் கேட்ட கேள்வி யார் நீங்க சொல்ற?
எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு. இவிஎம் மிஷின் பிரார்த்தனம் பண்ணதுக்கு
இவிஎம் மிஷினை கொண்டு வந்தது யாரு? பிஜேபி கொண்டு வந்தது, நரேந்திர மோடி கொண்டு வந்தாப்புல.
சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க. இதே மாதிரி இதே கேள்வி நான் கேட்கிறேன்.
அண்ணா என்னன்னா அது நீங்க அதுல மிஸ்டேக் அர்த்தம் சொல்ல வரானு.
ஜிஎஸ்டி கொண்டு பாருங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது காங்கிரஸ் கவர்மெண்ட், மன்மோகன் சிங்.
ஆமா ஆமா ஆமா, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் கவர்மெண்ட் தான்.
ஆள தெரியாதவன் அதனுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த வக்கில்லாதவன் பண்ணதுனாலதான் இன்னைக்கு ஜிஎஸ்டியால நாடு பாதிச்சு இருக்கு.
நீட்டை கொண்டு வந்து காங்கிரஸ், ஆதார் கொண்டு வந்து கவர்மெண்ட் இந்திரா காங்கிரஸ். அவங்க எல்லாம் கொண்டு வந்தது நடைமுறை கொண்டு வந்தது பிஜேபி. ஆனா கொண்டு வந்தது யாரு? அவங்க திட்டம் போட்டாங்க.
ஆமா சார், புள்ளைய பெத்தவனுக்கு தான் சார் வளர்க்குற அருமை தெரியும்.
அதையே நீங்க குறை சொல்ற கூட்டணி சேர்ந்து.
புள்ளைய பெத்தவனுக்கு தான் வளர்க்குற அருமை தெரியும்.
ஆமா, பெத்த காங்கிரஸ் தானே சார்?
பெத்தவன் ஒருத்தன் வளர்க்கறது ஒருத்தனா அருமை தெரியாத சட்டங்களுடைய நுணுக்கம் தெரியாத நீ ஜிஎஸ்டி கண்டதுக்கு போட்டு விட்டீங்கன்னா ஏன் சார் சாம்பிராணி?
இல்ல பெத்த உங்க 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 இல்ல கொண்டு வந்தது இந்திரா காங்கிரஸ். இப்ப நீங்களே
அதை கேளுங்க, இதை கேளுங்க சார். சாம்பிராணிக்கு வந்து ஜிஎஸ்டி, ஊதுவத்திக்கு ஜிஎஸ்டி, கற்பூரத்துக்கு ஜிஎஸ்டின்னு போட்டிய இந்து மதத்தை எங்க வளர்க்குறது? நீ எங்க வளர்க்குறது? இதை மாதிரிலாம் அக்கப்போர் அநியாயம் பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டு திரும்பி உன்னை உட்கார வைப்பாங்களா உச்சாணி கொம்புல?
ஓகே, நீ அங்கே மட்டும் இல்லை சாரி, நீங்க வந்து பிஜேபிக்கு அங்கே ஓட்டு சதவீதம் குறைஞ்சது வள்ளிங்கிறீங்க.
ஆ ஆ என்ன பண்ணல Tamil Nadu ல?
Tamil Nadu என்ன பண்ணுச்சு? ஏன் பண்ணுச்சு?
என்ன பண்ணல?
Tamil Nadu ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை பெருங்கட்சிகள், அதாவது கம்யூனிஸ்ட்டுங்கிறது Tamil Nadu ஃபுல்லாக இருக்கிறது, ரெண்டு கம்யூனிஸ்ட்டும், திருமாவளங்கிறது Tamil Nadu ஃபுல்லாக இருக்குது, இந்திரா காங்கிரஸ் ஒரு நேஷனல் கட்சி.
ஆ ஆ சரி. ஆ ஆ
இத்தனை பெரிய கூட்டணி சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டு சதவீதம் எப்படி இருக்குது?
ஆ
எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க இதே ஏடி கூட அந்த கூட்டணி தான் 36 இடத்துல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்கு.
நீங்க 1000 சொல்லுங்க பாருங்க, 1000 சொல்லுங்க.
அண்ணா இங்கே குறைஞ்சிருக்குது. அப்போ இவங்க தப்ப இதை நல்லா செஞ்சாங்க அண்ணா.
Tamil Nadu வந்து பாருங்க, இந்தியா.
இந்த மேட்டர் இதை முழுசா சொல்லிடுறேன். இங்கே நல்லதை செஞ்சிருந்தா ஏன் ஓட்டு சதவீதம் குறையுது?
ஆ ம் ம் ஆ
கூட்டணி பலமான கூட்டணி, இங்கே கூட்டணி கிடையாது. கூட்டணி வந்து பிச்சுக்கிட்டாங்க. இதே வந்து பிஜேபி கூட வந்து பாட்டாளி மக்கள் கட்சிங்க நீங்களே ஒன்றும் இல்லை, நீங்களே சொல்றீங்க. இப்போ சொன்னா ஆமாம் வேற ஒரு மாதிரி சொல்லுங்க, பாட்டாளிக்கு பெரிய இது இல்லைங்கிறீங்க.
ஆமா ஆமா. ஆ பொட்டி வாங்குற கட்சி.
அதே மாதிரியே வந்து சரி அது அவங்ககிட்ட ஆறு இல்லைங்கிறீங்க.
ஆ ஆ
இப்போ பார்த்தா பிஜேபி தண்ணி நின்ன மாதிரி தானே ஆகுது இங்கே Tamil Nadu ட்டில்.
எங்க நின்ன மாதிரி தனியா?
ஏன்னா நீ பதில் சொல்ல இப்போ தான் சொன்னேன் நீங்களே பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா நான் சொல்லிடுறேன், பாட்டாளி மக்கள் கட்சி எது இல்லைன்னு ஒன்றும் இல்லாத கட்சின்னு ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்க.
எங்க சார்? நான் சொல்றதை கேளுங்க. நீங்க ரெண்டாவது இடம் வந்துட்டா கேளுங்க சார். சார் இல்ல சார், அப்போ ரெண்டாவது இடத்துல வந்துட்டா, நீ ரெண்டாவது இடத்துல வந்துட்டா உனக்கு எல்லா தகுதியும் இருக்குதுன்னு அர்த்தமா?
இப்போ கூட்டணியில சொன்னா இருக்குதுங்கிறீங்க. அப்படி சொல்லவே இல்லையாண்ணா.
ஜனங்க ஏத்துட்டாங்கன்னு அர்த்தமா?
அண்ணா நான் அப்படி அண்ணா அப்படி சொல்ல அண்ணா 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 நான் அப்படி அப்படி அண்ணா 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 நான் அப்படி சொல்லவே இல்லையே.
சார் ஜெயிச்சாதானே சார் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை. ஆ
10 வருஷம் போன ட்ரிப் வந்து ஜெயலலிதா ஆட்சி இருந்தது. அப்போ நீங்கள் சும்மா அதே மாதிரியே பார்த்துருக்காங்க. 2020 அவங்க வர நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி இருந்தால் அது ரொம்ப நாளை சீமானும் அதான் துடிக்கிறாப்புல, விஜயமா அதான் பண்றாப்புல.
பாருங்க, 2000 பாருங்க, இப்போ இவ்வளவு பேசுறீங்கல்ல, இதே 2026 இன்னும் 2 வருஷம் இருக்குது.
அண்ணா
2026ல யார் ஆட்சி அமைக்கிறாங்கன்னு பாருங்க.
2026 பிஜேபி கூட எடப்பாடி வந்து நச்சுன்னு இணைஞ்சுக்குவார்.
ஆ வரட்டும் வரட்டும், எடப்பாடி வரட்டும், டிடிவி தினகரன் வரட்டும், ஓபிஎஸ் வரட்டும், எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாங்க, ஜெயிச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
வந்துருவாரு. அப்ப பாத்தீங்கன்னா அப்போ நீங்க ஒன்னா சேர்ந்து இருக்கிறீங்க. ஆனா அவங்க தனித்தனியா பிரிச்சு விட்டீங்க, நீங்க தான் ஒன்னா சேர்ந்து இருக்கிறீங்க. 6-7 கட்சி ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறீங்க.
யார் நாங்க ஏன் பிரிச்சு விடுறோம்? இது நான் வம்பா போச்சே சார்.
அவ்வளவு நுணுக்கமா அறிவார்ந்த அரசியல் நடத்துறீங்க.
பாஜகவை நம்பி அவன் சூவனைக்கு ஆட்சி நடத்துனா அதான் நிலைமை.
அண்ணா நீங்க அறிவார்ந்த அரசியல் நடத்துறீங்க, அவங்க எல்லாம் அறிவு இல்லாம அரசியல் நடத்துறாங்க.
அது நாங்க சொல்லல, அறிவு இல்லை நாங்க சொல்ல அந்த வார்த்தையை.
தப்பா வந்தாலும் பரவாயில்ல, 2026 அவங்களுக்கு வந்துருச்சு அறிவு. இப்ப வந்துச்சு, இதனால பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம தனியா போயிட்டோம் பாரு, நம்ம சிந்திக்கணும்னு சொல்லி இதே மாதிரி திராவிட முன்னேற்றம் நம்மளும் அறிவா சிந்திச்சு நம்மளும் கூட்டணி சேர்ந்து 2000 ஜெயிச்சா கண்டிப்பா நடக்கு. டப்பு இருக்குங்கிற நான் நல்லா இருக்கு.
பாருங்க வரட்டும், எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வா
நீங்க சொன்னீங்க பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள காலவே ஊன முடியாது, இல்லாத கட்சி நீங்க.
பாருங்க.
இந்த தரப்பு எல்லா இடத்துலயும் 2வது இடத்துல இருந்து இப்ப ஏடிஎம்கே 3வது இடத்துக்கு போயிருக்குது.
ஆமா சார், சீட்டுன்றது என்ன சார்?
அதுக்குன்னு வரீங்க நீங்க.
அவன் வந்து தகுதின்றது என்ன சார்? ஜெயிக்கணும் சார். ஒரு வார்டு கவுன்சிலரா ஜெயிக்கணும், எம்எல்ஏவா ஜெயிக்கணும், எம்பியா ஜெயிக்கணும். அப்பதான் சார் அந்த கட்சிக்கு மரியாதை. நான் ஒண்ணுமே இல்லை, ஓட்டு வாங்கிட்டேன், அதனால எனக்கு மரியாதை வந்துடுச்சுன்னு சொன்னா ஏத்துக்க மாட்டான் சார்.
நீங்களே 10 வருஷம் ஒண்ணும் இல்லாம எந்த ஒரு சீட்டும் இல்லாம உட்காந்து அப்ப உங்களுக்கு இல்லையே உங்களுக்கு.
அரசியல் கட்சியினுடைய தகுதியே, அரசியல் கட்சியினுடைய தகுதி என்னன்னா ஜெயிச்சு வரணும், வந்தாதான் உனக்கு மரியாதை.
ஆமா ஆமா, அதுக்கு ஏங்க இப்ப நீங்க ஒரு எனக்கு 10 பேர் சேர்ந்து அடிக்கிறீங்க, எங்கிட்ட 3 பேர் தான் இருக்காங்க, படமெல்லாம் கலவனா இருக்கிறாங்க.
ஒண்ணுமே இல்லைன்னா நான் எனக்கு எல்லாம் மரியாதை வந்துடுச்சுன்னா அது அர்த்தம் இல்லையே.
நீ 10 பேர் அடிக்கணும் என்னை அடிச்சு போடலாம். இதே அந்த நான் 7 பேர் எங்கிட்ட வந்து உங்களை அடிக்கலாம்ல? அது மாதிரி கூட்டணி அமையுமில்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பலம் கூட்டணி பலம் வந்து அவங்கவுங்களுக்கு அந்த வாக்கு வங்கி வாக்கு சதவிகிதம் இருக்குது, அது தனித்தனி. கூட்டணி பலம்ன்றது அந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல நாங்க முதல்ல போட்ட அதே கூட்டணி தான் எம்பி எலெக்ஷனுக்கும் தொடருது.
ஆமா,
இவங்க என்னென்னமோ பிரிவினை பண்ணி ஒன்னும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்க வரமாட்டாங்க போயிடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான், பிரிச்சு விட்டாங்க.
நீங்க பிளான் பண்ணி அவங்க பிரிச்சு விட்டீங்களே என்னமோ.
நான் ஒண்ணுமே ஆகலையே. இதே அன்புமணி ராமதாஸ் பகிரங்கமா சொல்றாரு, பானையை உடைக்கிறது தான் எங்க வேலை, அதுக்கு தாண்டா வந்திருக்கிறோன்றாரு.
நீங்க பிளான் ஏன்னா அரசியல் சாணி அண்ணா, அரசியல் சாணக்கியர் கலைஞர், அவருடைய மகன் ஸ்டாலின். இவருக்கு அரசியல் பண்ண தெரியும், அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல. போட்டி போட்டு அவங்க சுயநல சண்டை போட்டு
அது யாருக்கு தெரியல. சரி, அரசியல் பண்ண தெரியலன்னா யாரோட தப்பு அது?
அப்ப அதைத்தான் இப்போ திருந்திட்டாங்க.
நாங்களா காரணம் அதுக்கு? உன் காரணம், நீ அதனா பண்ணின்னு போ சார்.
இப்போ வந்து அதை உணர்ந்திருப்பாங்க.
தோல்வி பாருங்க, நாங்க ஒரு விஷயம் நல்லா கேளுங்க.
2026 தேர்தல் அது எதிரொலிக்கும். அண்ணா
தோல்வியை தழுவுனங்களை விமர்சனம் பண்ணி அவங்க மனசை புண்படுத்துறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் வந்து முன்னால வந்ததில்லை. யார் மனசையும் யாரும் புண்படுத்தக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்றாங்க. நாங்களும் அதை தான் பின்பற்றுறோம். புரியுதா? தோல்வியை தழுவிட்டு அவங்கள வந்து விமர்சனம் பண்ணாதீங்க, வேணாம். அப்ப ஏன் அதை கூட நான் அண்ணாமலையை பத்தி சொன்னேன்னா, அவ்வளோ ஆணவமா அவ்வளோ அகம்பாவமா பேட்டி கொடுத்தாரு, அதை ஜீர்ணிக்க முடியல. அதுக்காக தான் நம்ம அந்த வார்த்தை சொன்னோம்.
எல்லாருமே கொடுக்கறதா ஏன் கொடுக்கலையே?
புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன், எல்லாத்துக்கும் நான் வடக்கம்னு ஒண்ணு இருக்கு சார், அது தேவை. வந்து எந்த இடத்துல என்ன பேசணும்னு தராதரம் இருக்குது. ஒரு தலைவர், பாஜகவுடைய ஒரு தலைவர்.
உங்களுக்கு உங்க டிஎம்கே எல்லாம் நான் வணக்கம் தான் பேசுறாங்களா?
ஆமா, யார் பேசுனா தலைமையில இருக்கிறவங்க யாருன்னா சார்?
ஏன்னா அரசியல் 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 அரசியலுங்கிற எல்லாம் சகசமா இருக்கு. அது நம்ம ஒரு குறையா சொல்ல முடியாது.
யாராவது ஒரு மூணாம் தர யாராவது ஒரு பேச்சாளர் பேசியிருப்பாரே தவிர தலைமையில என்னைக்குமே தரக்குறைவா எதிர்கட்சிங்களே எதிர்கட்சி தலைவர்களையோ ஆட்களையோ யாரும் தரக்குறைவா எங்க தலைவர் பேசுனதில்லை சார்.
மாறி மாறி பேசிதான் ஆகணும். வளர துடிக்கிறாங்க, பேச செய்வாங்க, கட்சி வளர்த்துற துடிக்கிறாங்க.
யாரும் பேசுனது, எங்க சின்னவரம் பேசுனதில்லை.
அடுத்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி அண்ணாமலை காசை துடிக்கிறாரு. அவரு கட்சி பலப்படுத்துறதுக்கு என்ன வேணாலும் பேசுவாரு.
அது ஒரு விஷயம் தெரியணும். ஒரு தலைவருக்குன்னா அந்த தகுதியோட பேசணும். தலைவருக்கு என்ன தகுதியோ அதை தான் பேசணும்.
இல்லை இல்லைண்ணா, தலைவருக்கு ஒரு தகுதி, தொண்டனுக்கு ஒரு தகுதி, சாதாரண மக்களுக்கு ஒரு தகுதி.
அந்த தகுதிக்கு அந்த தகுதியை வளர்த்துக்கணும். தகுதியை வளர்த்துக்கணும் சார். அது இல்லைனாக்கா அப்படி எப்படி சார் அது?
சரி, இப்போ வந்து அதெல்லாம் விட்டுருவா. இப்போ வந்து மோடி வந்து ஆட்சியை அமைச்சிட்டாரு.
ஆ
அமைக்க முடியாது, நீங்கள் நடக்கவே நடக்காது. நீங்கள் நடத்த நான் உங்கள் பேச்சாளர் சில பேர் வந்து நான் பேச்சாளர் விட்டுருவேன், ஒருத்தர் தற்கொலை வந்துக்கினாரு, அதெல்லாம் நடக்காது.
ம் ம்
ஓகே. ஆனால் இப்போ வந்து கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைச்சார். உனி எப்படி இருக்கு உங்களுடைய Tamil Nadu ட்டில் செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
சரி.
ஏன்னா கண்டிப்பாக சொல்ல போனால் இப்போ இல்லை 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 நீங்க சொல்ற உங்க தலைவர் வந்து சிந்திச்சிருப்பாரு, நம்மளுக்கு இதுல கொஞ்சம் அடி நம்ம ஏதோ தப்பு பண்ற மக்களுக்கு நல்லா பண்ண, அது மாதிரி ஏதாவது மாற்றங்கள் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது தமிழக மக்கள் எப்படி ஆறா வந்தா நாட்டுடைய மக்கள் நல்லா இருக்கணும்.
ஆனா இப்போ ஒரு கண்டிப்பா பண்ணுவான். எப்படின்னா இதை கேளுங்க, எதுக்குன்னா கடந்த 5 ஆண்டுல ஆட்சியில இருந்த மோடி வந்து தான் தோன்றிதனமா அவர் வைக்கிறது தான் சட்டம்னு இருந்தாரு.
அண்ணா அண்ணா அதுக்கு தானே மக்கள், அண்ணா அதுக்கு நானே அதுக்கு தானே மக்கள் கொடுத்துருக்காங்க.
இப்போ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை கேளுங்க, இப்ப அதுக்கு தான் அதுதான் சொல்ல வரேன் சார். இப்ப அதுக்கு இருக்கிறதுக்கு நான் சொல்றதை கேளுங்க.
நாங்க வந்து யாருக்கு சப்போர்ட் இல்லை, நாங்க கரெக்டா சொல்லுவோம்.
நாங்க கேட்கிற எங்களுடைய ஜிஎஸ்டி பங்கு தொகை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நாங்க ஏதாவது புயல் நிவாரணமோ அல்லது வேற ஏதாவது நிவாரணம் கேட்டா அந்த பணம் வரும். எங்களுக்கு என்ன தேவையோ அடிப்படை வசதிகளுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சா அதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாங்க.
இனிமேல் வருங்கிறீங்களா?
ஆமா, இப்ப அதெல்லாம் நடக்கும்.
இது போன 10 வருஷம் வரலங்கிறீங்க.
வரலையே, எங்க வந்தது? ஜிஎஸ்டி வரியை கொடுத்தாங்க, நாங்க வந்து 2 ரூபாய் கொடுப்போம், நீ 25 பைசா கொடுப்ப, 29 பைசா
இப்போ நீங்க 2 ரூபா கொடுத்தீங்கன்னா 1 ஹவர் கொடுத்துருவாங்களா? மத்திய நல்லதானே Tamil Nadu க்கு, நல்லதானே?
கண்டிப்பா கொடுப்பாங்க. நடக்குதா இல்லையா பாருங்க சார். நல்லதுதான், அதுதான் சொல்லுவோம்.
நல்லதா, அது நல்லதா.
அதெல்லாம் வச்சு மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை, மக்களுக்கு தேவையான இன்னும் சரியான வழியில இன்னும் செழிப்பா வரணும்னு திட்டங்களை கொடுக்க போறோம். அதுதான் புரியுதுங்களா? அது வந்து நாங்க என்ன பாக்கெட்ல போட்டுன்னு போக போறாங்க. மக்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளை இன்னும் வேகத்துக்கு வேகமா செயல்படுத்த போறாங்க.
என்ன எல்லாம் செய்யுங்கண்ணா. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் Tamil Nadu ட்டில் அதாவது மக்கள் வந்து ஸ்டாலின் அப்படியே சாமியை கொலைய கும்பிடுவாங்க.
ஆமா ஆமா, போ போ பாருங்க, மெல்ல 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 குறையும்.
டாஸ்மார்க் மட்டும் நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது விஷயம் வேற. நீங்க அதுக்கே முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் பண்றீங்களே முடிஞ்சு டாஸ்மாக்ல குறைஞ்சிருக்குது.
அதெல்லாம் நான் தான் உங்களுக்கு எத்தனையோ முறை டாஸ்மார்க் வருமானத்தால ஆட்சி நடத்தல நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
அது வேணாம், அதுக்கு அந்த டாபிக் வேணாம்.
ஆட்சி வந்து முதல்ல வந்து வரி வருவாயில இருந்து பெரும்பகுதி வரி வருவாயில இருந்தோம்.
ஒரு உணவு ஒரு
அடுத்தது ஸ்டாம்ப் டியூட்டி நில பத்திரப்பதிவு துறையில இருந்து வர காசு, அது கடைசியா வர காசு தான் அந்த வந்து டாஸ்மார்க்லன்னு உங்களுக்கு எத்தனையோ முறை புள்ளி விவரமா சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் தான் ஏற்றிட்டீங்களே, அதெல்லாம் தான் ஏற்றிட்டீங்களே. சாதாரண ஒரு பொதுமக்கள் ஒரு இடம் வாங்க முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு
மொத்தம் 1,95,000 கோடி வருமானத்துல இதெல்லாம் போக சொற்பமா வர்றது தான் டாஸ்மாக்ல இருந்து வருது.
அண்ணா. ஓகே, நான் முடிக்க போலாம். ஓகே
அது ஒண்ணு, அதை முக்கியத்துவம் கொடுத்து அதால தான் ஆட்சி நடக்குதுன்னு ஒரு பிம்பத்தை சொல்லாதீங்கன்னு உங்களுக்கு படிச்சு படிச்சு நான் சொல்றேன்.
ஓகேண்ணா அண்ணா, ஓகே.
திரும்பி நீங்க அதே கேள்வியை கேட்குறீங்க.
இது நான் வரைக்கும் பிஜேபி ஜிஎஸ்டி ஒழுங்கா கொடுக்கல, நிறையா சலுகை கொடுக்கல, இதனால ஏற்றிட்டீங்க.
ஆமா,
இப்போ வந்து பெருமானிலாம் எல்லாம் கொடுப்பாங்க, மக்களுக்கு சலுகைகள் நிறையா கொடுப்பீங்க.
ஆமா, கண்டிப்பா செய்வோம், கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும் சார்.
இப்போ கரண்ட் பில்லாம் கொஞ்சம் குறைச்சிருவீங்க, எல்லாம் நடக்கும்.
வருமானமே இல்லாத காலகட்டத்திலேயே வந்து பாருங்க,
நல்லதுண்ணா, நல்லது நல்ல ஓகே, நல்லது.
வந்தாலும் மக்கள் நல்லா நல்லதுண்ணா.
வருமானமே இல்லாத காலகட்டத்துல சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதியில சொன்னபடி குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். பள்ளி படிப்பை முடித்து விட்டு கல்லூரிகளுக்கு போற மாணவிகளுக்கு ரூபாய் 1000 கொடுத்தோம். இப்ப அதுவும் இல்லாம பெண்களுக்கு தானா பையன்களுக்கு கிடையாதான்னு சொல்லும் போது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு துறை பள்ளியில படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு கல்லூரிக்கு போகும்போது அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். இத்தனையும் நடைமுறையில இருக்கு.
அண்ணா இதெல்லாம் இதெல்லாம் அண்ணா அண்ணா இதெல்லாம் கொடுக்க
எல்லாத்துக்கும் மேல கேளுங்க, எல்லாத்துக்கும் மேல கட்டணம் இல்லா பேருந்து பயணத்தை மகளிருக்கு கொடுத்து இருக்கிறோம். இது வழியா நாடு வந்து மக்கள் பெண்கள் மத்தியில ஒரு பரவலான ஒரு கருத்து, இன்னைக்கு நாடு செழிப்பா இருக்குது, மக்கள் தளபதி நல்லா வச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
அண்ணா அண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஒரே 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 ஒரு கேள்வி கேட்டு முடிச்சுக்கலாம். இல்லை, இதெல்லாம் கொடுக்கறத விட வேலை மையத்தில் வந்து 50 லட்சம் இளைஞர் வந்து Tamil Nadu ட்டில் வந்து பதிவு வந்து வேலை இல்லாமல் இருக்காங்களாமா.
சரி,
அது கொடுக்கறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
கண்டிப்பா பண்ணுவான்.
இலவசம் கொடுக்கறத விட அது மக்களுக்கு அதை பண்ணுங்க.
அதுதான் சார், மேலை நாடுகள்ல இருந்து பல்வேறு துறைகள் எல்லாம் இங்க வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காகத்தான் ஏராளமான துறைகளை உள்ளு கொண்டு வர்றதுக்காக திட்டங்கள் தீட்டி வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு தொழில் துறையா வந்துகிட்டு இருக்கு. நீங்க பாக்கலையா? எதுவும் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குது.
ஓகே, பார்த்து பார்க்கலாம். அண்ணா வர்றது சரிண்ணா, இளைஞர்களுக்கு வேலை வேணுமில்ல, அதை கொடுங்க.
2026 கேளுங்க, 2026 எலெக்ஷனை சந்திக்கும் போது 2026 தேர்தலை சந்திக்கிற காலகட்டத்துல எல்லாமே செழிப்பா இருக்கும், எல்லாமே நடந்திருக்கும்.
வந்து என்ன பண்றது?
மனசுல வச்சுங்க, இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மக்களுக்கான ஆட்சி சார் இது. நாடு போற்று நல்ல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தளபதியினுடைய தலைமையில நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களை நேசிக்கிற ஆட்சி, மக்களுக்கு தேவையான சலுகைகளை, வசதிகளை, வாய்ப்புகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது.
ஓகே,
மற்ற மாநிலங்கள்லாம் அண்ணாந்து பார்க்கிற உயரத்துல Tamil Nadu இருக்குது.
Tamil Nadu.
மற்ற மாநிலங்களை விட Tamil Nadu முன்னணி மாநிலமா வந்துகிட்டு இருக்குது, நம்பர் 1 மாநிலமா. எப்படி ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது தளபதி அவர்கள் சொன்னாரோ அது இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்க.